நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் திமுக அரசின் அலட்சியத்தால் அரசியல் கட்சி தலைவர்கள் தொடங்கி அப்பாவி பொதுமக்கள் வரை பலரின் உயிர் பரிதாபமாக பறிபோய் வருவதை நம் நெஞ்சமெல்லாம் பதபதைக்க வைக்கின்ற இந்த தொடர் சம்பவங்கள். நேற்று கூட திங்கட்கிழமை தமிழகத்தில் ஒரே நாளிலே 8 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்கிற போது, அதுவும் கோயில்பட்டியில அரை மணி நேரத்தில் அடுத்தடுத்த கொலைகள். இந்த லட்சணத்துல திராவிட மாடல் அரசு எடுத்த உறுதியான நடவடிக்கையால் 5 மாதங்களில் வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறப்பட்டுள்ளது என்று திமுக அரசு மார்த்தட்டுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வயதான தம்பதிகள் படுகொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு குற்ற சம்பவத்திலே கைது செய்யப்பட்ட 3 குற்றவாளிகள் விசாரணையின் போது கடந்த பல ஆண்டுகளாக ஆங்காங்கே நடைபெற்ற 12 குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் அதில் 19 பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்கள் ஒப்புக்கொண்ட 12 குற்ற சம்பவங்களில் ஒரு சில வழக்குகளில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பதில் அவசர கதியில் வழக்குகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தமே இல்லாத குற்றவாளிகளை கைது செய்து தற்போது அவர்கள் சிறையிலே உள்ளனர். இந்த நிலையிலே போலி குற்றவாளிகள் மறு விசாரணையில் விடுதலையாகும் வாய்ப்பு உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்று விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்து கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். ஆனால் இதை கண்டு பொறுத்து கொள்ள முடியவில்லை ஸ்டாலின் அவர்களுக்கு. மக்களே, அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கு முதல் அரக்கோணம் பாலியல் வழக்கு வரை திமுக அரசு எந்த லட்சணத்திலே பெண்களுக்கு எதிரான வழக்குகளை கையாண்டு வருகிறது என்பதை நாடு அறியும். தெய்வ செயல் போன்ற பாலியல் கயவர்களையும் பல சார்களையும் காத்து நிற்பது இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசுதான். மக்களே, தமிழகத்தின் சிறிய மாவட்டமான செங்கல்பட்டிலே மட்டும் கடந்த 4 ஆண்டுகளிலே சுமார் 717 பாலியல் வழக்குகள் நீதிக்காக காத்திருக்கின்றன. இதிலே மகளிர் காவல் நிலையங்களில் மட்டும் சுமார் 220 வழக்குகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு ஆய்வு முடிந்தும் தேக்கத்தில் உள்ளன. மற்றும் பல வழக்குகள் பல்வேறு நிலைகளிலே குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படும் நிலையிலும் நிலுவையிலே உள்ளன என்று செய்திகள் தெரிவிக்கின்றன.
உங்கள் ஆட்சியின், ஸ்டாலின் திமுக ஆட்சியின் திறமை எங்கே? விடியா மாடல் அரசு மேலே குறிப்பிட்டுள்ள ஒரு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு போல் குறைந்த காலத்தில் நீதி வாங்கி தர தயாரா? இது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. இல்லாத சாரை யாரும் உருவாக்கவில்லை. எஃப்ஐஆரில் உள்ள யார் அந்த சார் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கேட்கிறார். மாறாக அந்த சாரை காப்பாற்றும் இழி பிறவிகளாக இருப்பது ஸ்டாலின் சார் தலைமையிலான திமுக சார்கள் தான். கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வலுவாக இந்த வழக்கில் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் இந்த வழக்கில் இந்த நீதி கூட கிடைத்துள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் மறந்துவிட வேண்டாம். 2026இல் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு முதல் தமிழகத்தில் அனைத்து கொலை, கொள்ளை, பாலியல் வழக்குகளும் மீண்டும் விசாரணை செய்யப்பட்டு குற்றம் செய்த அனைத்து சார்களுக்கும் சட்டத்தின் முன் தக்க தண்டனை பெற்றுத்தரப்படும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அரை மணி நேர இடைவெளியிலே அடுத்தடுத்த கொலைகள் நிகழ்ந்ததால் தமிழ்நாடே பதட்டத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த பதட்டத்தை தணிப்பதற்கு, இந்த அவல நிலையை மாற்றுவதற்கு ஒரே வழிதான் நமக்கு இருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் அம்மா ஆட்சி மலர்ந்து சட்டம் ஒழுங்கு என்றால் என்ன விலை என்று கேட்கிற ஸ்டாலின் திமுக மாடல் அரசுக்கு நாம் தகுந்த பாடம் எடுக்க 2026 சட்டமன்ற தேர்தல் தான் நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. அந்த அரிய வாய்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தீர்ப்பை வழங்க வேண்டும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.